வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாணவர்களுக்கான அடையாள அட்டை கல்வி அமைச்சின் அறிவிப்பு. விவசாயிகளுக்கு இழப்பீடு வெளியான மகிழ்ச்சி தகவல். பிரதமராகிறார் பிமல் ரத்நாயக்க, அமைச்சரவையில் அதிரடி, நலிந்த வெளியிட்டுள்ள அறிவிப்பு. கிரீஸை தாக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். பல லட்சம் ரூபாய்க்கு ஏலம் போன மாம்பழம், யாழ் ஆலயம் ஒன்றில் சம்பவம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
2026ஆம் ஆண்டில் இலங்கையில் உள்ள மாணவர்களுக்கு தனித்துவமான அடையாள அட்டைகள் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. பாடசாலை நிர்வாகத்தை நெறிப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்த அமைப்பில் அடுத்த ஆண்டு ஒவ்வொரு மாணவருக்கும் விரிவான டிஜிட்டல் பதிவுகள் இருக்கும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாணவருக்கும் அவர்களின் பிறப்புச் சான்றிதழ், பரீட்சை முடிவுகள், திறன்கள் அடங்கிய தனிப்பட்ட தரவு கோப்பு தனித்துவமான அடையாள அட்டையுடன் இணைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அரசாங்கத்தின் வருகையை தொடர்ந்து டிஜிட்டல் அடையாள அட்டையை ஏப்ரல் மாதத்தின் பின் வெளியிடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை மற்றும் பலத்த காற்றினால் ஏற்பட்டுள்ள பயிர் சேதத்தை மதிப்பிடும் பணியை விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நெல், சோளம், உருளைக்கிழங்கு, வெங்காயம், போஞ்சி மற்றும் பச்சை மிளகாய் ஆகிய பயிர்ச்செய்கை சேதங்களுக்கு காப்பீட்டுத் தொகை பெற வேண்டிய அவசியமில்லை என்பதுடன் 5 ஏக்கர் வரை இலவச காப்பீடு இழப்பீடு வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பயிர் சேதத்தின் போது ஒரு ஹெக்டேருக்கு அதிகபட்சமாக 1 லட்சம் வரை காப்பீட்டுத் தொகை விடுவிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்கண்ட சூழ்நிலையில் மாத்தறை மாவட்டத்தில் சுமார் 100 விவசாயிகளுக்கு சொந்தமான 130 ஏக்கர் நெல் வயல்கள் சேதமடைந்துள்ளதாகவும் எதிர்வரும் நாட்களில் பயிர் சேதத்தை தொடர்ந்து கண்காணிக்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சேதமடைந்த நெல் வயல்கள் மற்றும் பிற பயிர்களில் நீர்மட்டம் படிப்படியாக குறைந்து வருவதாக விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபையின் மாவட்டத்தின் பொறுப்பான பணிப்பாளர் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. விவசாயிகள் தங்கள் பயிர் சேதம் குறித்து விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபையின் 1918 என்ற தொலைபேசி எண்ணை அழைத்து தகவல் தெரிவிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமைச்சர் பிமல் ரத்நாயக்க பிரதமராக நியமிக்கப்படவுள்ளதாக வெளியான செய்திகளில் எவ்வித உண்மையும் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் வாராந்த அமைச்சரவை கூட்ட சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்திருந்தார். அமைச்சரவை மாற்றம் அல்லது பிரதமர் பதவியில் மாற்றம் ஏற்படவுள்ளதாக வெளியான செய்திகளில் எவ்வித உண்மையும் இல்லை. அரசாங்கத்திற்குள் இத்தகைய பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடைபெறவில்லை. அத்துடன் அமைச்சரவையை மறுசீரமைப்பது அல்லது பிரதமரை மாற்றுவது குறித்த திட்டம் அரசாங்கத்துக்கில்லை.
இந்த வதந்திகள் எதிர்க்கட்சிகளுக்கு சார்பான சில குழுக்களால் பரப்பப்பட்டிருக்கலாம் எனவும் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கிரீஸின் டொடெகானிஸ் தீவுகள் பகுதியில் 6.2 அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் இன்றைய தினம் அதிகாலை பதிவாகியுள்ளது. ஐரோப்பிய மத்திய தரைக்கடல் நில அதிர்வு மையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் துருக்கிய எல்லைக்கு அருகில் இந்த நில அதிர்வு நிகழ்வு நிகழ்ந்துள்ளது. இதற்கிடையில் இன்றைய தினம் அதிகாலை மத்திய தரைக்கடலோர நகரமான மர்மாரிசையில் 5.8 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் தாக்கியதாக துருக்கியின் பேரிடர் மேலாண்மை நிறுவனம் தெரிவித்துள்ளது. நிலநடுக்கத்தின் போது தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற முயன்ற 7 பேர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நிலநடுக்கம் கிரீஸின் ரோட்ஸ் தீவு உட்பட தெற்கு கிரீஸ், மேற்கு துருக்கி மற்றும் அருகிலுள்ள ஏரியன் கடல் கரையோர பகுதிகளில் உணரப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது வரை நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட உயிரிழப்பு அல்லது பெரிய அளவிலான சேதங்கள் குறித்து உடனடி அறிக்கைகள் இல்லை என்றாலும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக அவசரகால பதிற்குழுக்கள் எச்சரிக்கையுடன் காணப்படுவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. யாழில் பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயம் ஒன்றில் நடைபெற்ற மாம்பழ திருவிழாவில் மாம்பழம் பல லட்சக்கணக்கில் ஏலம் போயுள்ளது. யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை தாமதரை வீதியில் அமைந்துள்ள வண்ணை கோட்டையம்பதி ஸ்ரீ ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயத்திலேயே இந்த ஏலம் இடம்பெற்றுள்ளது. குறித்த ஆலயத்தில் 15 நாட்கள் திருவிழா நடைபெற்று வருகின்ற நிலையில் 8ஆம் நாளான நேற்று மாம்பழ திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த மாம்பழ திருவிழா நிறைவடைந்த பின்னராக முருகனின் மாம்பழம் ஆலய நிர்வாக சபையினரால் ஏலம் விடப்பட்டிருந்தது. இதன்போது உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் இருந்து ஆலயத்திற்கு வருகை தந்த அடியவர்கள் குறித்த மாம்பழத்தை வாங்கும் நோக்கில் ஏலத்தில் ஈடுபட்டனர். இதனால் மாம்பழத்தின் விலையும் உயர்ந்து கொண்டு சென்றது. இவ்வாறு பல லட்சங்களையும் தாண்டி மாம்பழம் ஏலம் எடுக்கப்பட்டது. இதன்போது பிரான்ஸ் நாட்டில் இருந்து வந்திருந்த அகிலன் என்னும் அடியவர் 4,60,000 ரூபாவிற்கு இந்த மாம்பழத்தை ஏலத்தில் எடுத்திருந்தார். இதன்போது ஆலய நிர்வாக சபையினரால் ஏனைய சில பொருட்களும் ஏலத்தில் விடப்பட்டிருந்த நிலையில் அதனையும் அடியவர்கள் ஏலத்தில் வாங்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.